டைலருடைய வயிற்றுல அடிக்காதீங்க. டைலர் கொடுக்க வேண்டிய காசை தயவு செஞ்சு கொடுத்துருங்க. எங்களுக்கு மாதம் வருமானம்லாம் கிடையாது. இந்த மாதிரி 200 300 500 1000 வரனா திரும்ப சொல்லுவாங்க, கொடுத்துட்டேனே நான் அப்போவே, கொடுக்கலன்னா உங்ககிட்ட அன்றைக்கி தான் கொடுத்தனே அப்படின்வாங்க. இதெல்லாம் உங்களுக்கு நடந்திருக்கா என்னன்னு கண்டிப்பாக எனக்கு போனால் தான் எங்களுக்கு காசு. தச்சா மட்டும் காசு வந்துடாது. அந்த துணி டெலிவரி பண்ணி, அதாவது நம்ம கையை விட்டு அந்த துணி அவங்களுக்கு போனால் தான் நம்மளுக்கு காசு வரும். உட்காந்து தச்சா மட்டுமே காசு வந்துடாது. உண்மையாக வைப்பேன் நான் இந்த டைரியில் அதை தான் எழுதி வைப்பேன். பேலன்ஸு யார் யார் எவ்வளோ தரணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நீங்களுமே டெய்லர் பார்த்துட்ருக்கீங்கன்னா எழுதி வைங்க. அட்வான்ஸ் வாங்கிட்டு தைங்க. பேலன்ஸ் கொடுக்கல அப்படின்னா எழுதி வைங்க. அதை தேதியோடு போட்டு டைம் கூட போட்டு வேணா கூட எழுதி வைங்க. ஃபோன் நம்பரோடு போட்டு எழுதி வைங்க. அவங்க எப்போ தரேன்னு சொல்கிறாங்களோ அப்போ கேளுங்க. அதாவது நம்ம அடாவடியாக அடித்து வாங்கக்கூடாதுன்னு நான் எப்படி சொன்னனோ போன வீடியோவில், அதே மாதிரி வந்த கமெண்ட்டுங்களை பார்த்தீங்கன்னா காசு கொடுக்காம ஏமாத்துறாங்கன்னும் போது கஷ்டமாக இருக்குது. கஷ்டப்பட்டு தைக்கிறோம், இடுப்பு வலிக்க தைக்கிறோம், கால் வலிக்க தைக்கிறோம், கண் பார்வை பிரச்சனை வருது, தலைமுடி கொட்டுது, வயிற்றுல பிரச்சனை வருது, எவ்வளவோ பிரச்சனை இருக்குது. எனக்கு இப்போ கால் முடியாமல் உட்காந்துருக்கேன். இந்த மாதிரியான பிரச்சனை எவ்வளவோ இருக்குது. இந்த வீடியோ நீங்கள் வேணா கூட நான் உடம்பு சரியில்லாம கால் பிரச்சனை வீடியோ போட்டிருப்பேன். அவ்வளோ பேருக்கு அதுக்கு அவ்வளோ கமெண்ட் பண்ணியிருக்காங்க. அவ்வளோ பேருக்கு இந்த பிரச்சனை இருக்குன்னு வேணா அந்த வீடியோ போய் பாருங்கள், இல்லை கமெண்ட் ஏச்சும் பாருங்கள். நான் சொல்கிறது உண்மையாக பொய்யான்னு உங்களுக்கே புரியும், சரிங்களா? இதனால் நான் அதை தான் சொல்ல வரேன். உங்களால் அந்த காசு அப்போதைக்கு கொடுக்க முடியலையா, ஒரு வாரம் கழிச்சோ 10 நாள் கழிச்சோ காசு ரெடி பண்ணின்னு போயிட்டு கூட நீங்கள் அந்த காசை கொடுத்துட்டு அந்த துணியை வாங்கிக்கோங்க. இதுலவே ஒரு சில பேர் இருக்காங்கன்னு சொல்கிறேன், கொஞ்சம் இப்போ கொடுத்துட்டு கொஞ்சம் அப்புறமா தரணுவாங்க, அப்புறம் தர மாட்டாங்க. திரும்ப வரும்போது அப்படியே ஃப்ரெஷ்ஷாக ஆரம்பிப்பாங்க. நான் கொடுத்துட்டேன் எல்லாமே, திரும்ப துணி தைச்சு தானுவாங்க, இல்லை தைச்ச துணி சரியில்லைன்னுவாங்க. இந்த மாதிரிலாம் நிறைய பண்ணுவாங்க. டெய்லர்ஸ் நீங்கள் உஷாராக இருங்க. கஸ்டமர்ஸ் தயவு செஞ்சு டைலருடைய வயிற்றுல அடிக்காதீங்க. டைலர் கொடுக்க வேண்டிய காசை தயவு செஞ்சு கொடுத்துருங்க. எங்களுக்கு மாதம் வருமானம்லாம் கிடையாது. இந்த மாதிரி 200 300 500 1000 வரக்கூடிய காசு தான் எங்கள் சம்பளமே. வீட்டில் தைக்கிற பெண்கள்லாம் ரொம்ப பாவம். ஏன்னா அவங்களால வந்து வெளில போய் வேலை செய்ய முடியாது, கடன் ஒன்று வைக்க முடியாது, ஒரு கம்பெனியில் போய் வேலை பார்க்க முடியாது, குழந்தை கையில் குழந்தை இருக்கும், இல்லை என்ன மாதிரி உடம்பு சரியில்லாமல் இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்களெல்லாம் வெளில போய் வேலை செய்ய முடியாது. கடனாக கூட கொடுத்துட்டு வந்துடுவீங்க. அதுவும் ஜென்ஸு கடனாக கண்டிப்பாக கொடுத்துட்டு வந்துடுவீங்க. அவங்கக்கிட்ட கூட நீங்கள் போய் வந்து அந்த அளவுக்கு நீங்கள் வந்து வாதாட மாட்டீங்க, இது பண்ண மாட்டீங்க, பேரம் பேச மாட்டீங்க. இதுவே லேடிஸ் கடைனாக்கா ரொம்ப இது பண்ணுறீங்க. நான் எங்கள் ஏரியாவில் லேடிஸ் டெய்லர் கடையே கிடையாது. நான் தான் முத முதல்ல வச்சேன். முத முதல்ல வச்சு இத்தனை வருஷம் நான் தான் கடையே வச்சுட்டு இருந்தேன். நிலச்சி அந்த இடத்துல நான் நின்னேன். எப்படின்னா இது அங்கே எங்கே வச்சுட்டு எடுத்துகிட்டு போயிடும்லாம் பார்த்துருக்குறாங்க அங்கே இருக்கிறவங்க. ஆனால் வந்து அப்படிலாம் இல்லாமல் நிலச்சி நான் வந்து 9 வருஷமாக அந்த இடத்துல நிலச்சி இருந்தேன் நான். இப்போ கூட என் உடம்பு ஆரோக்கியமாக இருந்திருந்துன்னு வச்சுக்கோங்களேன், நான் கண்டிப்பாக காலியே பண்ண மாட்டேன். எனக்கு வேறு எந்த பிரச்சனையுமே கிடையாது. கடை ஹவுஸ் இல்லாமல் நல்லவங்க தான். எனக்கு சுற்றிலாம் அவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க அங்கே சுற்றி. எனக்கு எதனா அவசரம் ஒன்றா வந்து நிற்பாங்க. அந்த அளவுக்கு எனக்கு அங்கே இருந்தவங்களாம், சரிங்களா? ஆனால் வந்து எனக்கு உடம்பு ஒத்துழைக்கல, என் உடம்பு சரியில்லாதனால தான் நான் காலி பண்ணனே. அதான் இப்போ இதே கண்டி பெண்கள் வந்து வீட்டில் தைக்கிறாங்கன்னா நீங்கள் வந்து அதுவே உங்களுக்கு இன்னும் ஒரு அட்வான்ஸாக போயிடுது. அதனால் நான் சொல்கிறது இதுதான், உங்களால் அந்த காசை கொடுக்க முடியும்னா அந்த துணியை தைங்க. இல்லை உங்களுக்கு அவங்க தைக்கிறது பிடிச்சிருக்குன்னா வந்து தைங்க. இதை விட்டுட்டு தைச்சிட்டு அவங்களாண்ட போயிட்டு அப்புறம் துணி சரியில்லை, நீ துணியவே வேஸ்ட்டு பண்ணிட்ட, நீ வந்து காசு வந்து இந்த மாதிரி தர முடியாது அப்படின்னு சொல்லிட்டுலாம் வாக்குவாதம் பண்ணாதீங்க. நான் பாவம் அவங்களால வெளில போய் வேலை செய்ய முடியாத ஒரு காரணத்தினால தான் வீட்டில் தைச்சி கொடுக்குறாங்க. உங்களுக்கு நல்லா இருக்குன்னா போய் தைங்க, அந்த காசை கரெக்டாக கொடுத்துருங்க, சரிங்களா? இது எல்லா கஸ்டமருக்கும் நான் சொல்கிறேன். இது பல லட்சம் டெய்லருடைய குமுறல்கள், உண்மை இதுதான். நிறைய பேர் சொல்லலை, நான் எனக்கு சேனல் இருக்கிறதுனால நான் வீடியோவில் சொல்லிட்டேன். நிறைய பேரால் இதை சொல்ல முடியல, உள்ளுக்குள்ளே வச்சுட்டு கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. வீட்டில் இருக்கவங்களுக்கு கூட அதெல்லாம் தெரியாது. தான் டெய்லி கடைக்கு போகுது தைக்கிது, டெய்லி தான் துணி தைக்கிது, இதுக்கிட்ட பணம் இருக்கும் அப்படின்னு நினச்சிப்பாங்க. கிடையாது, அது உண்மை கிடையாது, சரிங்களா? வந்து ஒருத்தவங்க ஒரு துணியை வாங்கி தானே, நான் சொல்கிறதெல்லாம் உண்மை தானே, எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளோட சேனலில் நிறைய blouse cutting and stitching video இருக்குது, லாங் கவுன் இருக்குது, மாடல் ப்ளவுஸ் இருக்குது, மாடல் ஸ்லீவ் இருக்குது. லைவ்லையுமே பார்த்தீங்கன்னா நிறைய மாடல் ப்ளவுஸ் தச்சு காமிச்சிருக்கேன். வேணுன்றவங்க அந்த வீடியோஸ்லாம் போய் பாருங்க. வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதுக்கு முன்னாடி நான் இந்த டாபிக் நான் ஆரம்பிக்க வேண்டிய அவசியமே எனக்கு இல்லை. ஏன்னா என் கஸ்டமர்ஸ் வந்து எனக்கு அப்படி கிடையாது, சரிங்களா? இந்த டாபிக் வந்து நான் இப்போது அதே மாலில் அந்த சுடிதாரை தச்சு கொடுக்கக்கூடிய ஒருத்தவங்களும் டெய்லர் தான், சரிங்களா? அந்த மாடலாக ஒரு ட்ரெஸ் எடுத்தால் கூட சரி, அந்த ட்ரெஸ்ஸை தைக்கக்கூடிய ஒரு டெய்லர் தான். அந்த டெய்லரில் அந்த துணியினுடைய மொத்த ரேட்லேருந்து 10% கூட போகாது, உண்மை தானே? இப்போ 5000 அந்த ட்ரெஸ்ஸுன்னு வச்சுக்கோங்களேன், அதுலேருந்து ஒரு 10% கூட அந்த டெய்லருக்கு போகாது. அந்த டெய்லரை வச்சு வேலை வாங்குறவங்களுக்கு கூட போகுமே கண்டு அந்த டெய்லருக்கு அந்த துட்டு கூட கிடைக்கவே கிடைக்காது. 50-100 தான் அந்த ட்ரெஸ்ஸுக்கான தைக்கூலி அவங்களுக்கு கிடைக்கும், அவங்க பீஸ் ரேட்டில் கணக்கு பண்ணால். ஆக மொத்தம் ஏதோ ஒரு துணி எங்கேயோ ஒரு முள்ளில் ஒரு டெய்லர் தான் உட்காந்து அதை தைக்கிறாங்க. அந்த டெய்லருக்கான காசு அது கிடைக்காது. இப்போ எப்படி விவசாயிங்க பார்த்தீங்கன்னா அவங்க எங்கேயோ கஷ்டப்பட்டு எல்லாம் ரெடி பண்ணுவாங்க, இதுக்கு நடுவில் வாங்கி விற்கிறவங்களுக்கு தான் அது லாபம். உண்மைதானே நான் சொல்கிறது? இதில் வாங்கி விற்கிறவங்களுக்கு தான் லாபம். நீங்கள் வந்து 1000 ரூபாய் கொடுத்து ஒரு அரிசி மூட்டை எடுப்பீங்க, 2000 கொடுத்து ஒரு அரிசி மூட்டை எடுப்பீங்க. ஆனால் இதில் நடுவில் வாங்கி விற்கிறவங்களுக்கு தான் அந்த லாபம். அதே தான் நானும் சொல்கிறேன். இப்போ ரெடிமேடாக நீங்கள் ஒரு கடையில் போய் துணி எடுக்கிறீங்க, இதுவே ஒரு என்ன கடை சொல்லலாம், ஒரு துணி கடையில் போயிட்டு ஒரு 1000 ரூபாய்க்கு ஒரு ட்ரெஸ் எடுக்கிறீங்கன்னா அந்த 1000 ரூபாய் ட்ரெஸ்ஸுக்கு 100 ரூபா கொடுத்துட்டு அப்புறம் வந்து தரேன்னு சொல்ல முடியுமா? இல்லை நான் கேட்குறேன். இல்லை ஒரு 500 ரூபா கொடுத்துட்டு மிச்சம் 500 ரூபாய் அப்புறம் வந்து தரேன், அடுத்த தடவை துணி எடுக்க வரும்போது தரேன்னு சொன்னால் ஒத்துப்பாங்களா? ஒத்துக்க மாட்டாங்கல்ல. அப்போ டெய்லர் கடையில் மட்டும் ஏன் இப்படி பண்ணுறீங்க? அதுலேயும் ஒரு கொடுமை என்னன்னா வீட்டில் தைக்கிறவங்களோட கொடுமை. இப்போ நான் வீட்டில் தைக்கிறேன்றதுக்காக இதை நான் சொல்லலை. வீட்டில் தைக்கிறவங்க வந்து எப்போ அப்பத்துலேருந்தே அப்படி தான். வீட்டில் தைச்சா ஏன் உங்களுக்கு அவ்வளோ இலக்காரமாக இருக்கா? வீட்டில் தைக்கிறவங்களுக்கு காசு ஒழுங்காக கொடுக்க மாட்டீங்களா? வீட்டில் தைக்கிறவங்க இப்போ எப்படின்னா அவங்களுடைய வேலையெல்லாம் முடிச்சுட்டு அவங்களோட சூழ்நிலை, அவங்களால ஒரு கடை வைக்க முடியல, ஒரு கம்பெனி வேலைக்கு போக முடியலன்னு ஒரு சூழ்நிலையின் காரணமாக தான் அவங்க வந்து வீட்டில் தைக்கிறாங்க, கரெக்டாக? இப்போ நான் வீட்டில் தைக்கிறேன் இந்த கொஞ்ச நாள் அப்படின்னா எனக்கு உடம்பு சரியில்லை. எதனால் உடம்பு சரியில்லை? பிறவிலேருந்தே உடம்பு சரியில்லையா? கிடையாது. இவ்வளோ வருஷம் இந்த வேலை, 24 வருஷமாக நான் இந்த வேலை செஞ்சுன்னு இருக்கேன். எனக்கு உடம்புக்கு இந்த அளவுக்கு முடியாமல் வந்தது காரணமே இந்த வேலை தான். எனக்கு மற்றபடி என்ன பிரச்சனை இருக்குது? எனக்கு இந்த கால் வலி, இந்த எலும்பு தேய்மானம், இடுப்பில் எலும்பு தேய்மானமும் ஜவு தேய்மானமும் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. MRI scan எடுத்து கிட்டத்தட்ட ஒரு வருஷமாக நான் ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு இருக்கிறேன். ஒரு வருஷமாக மருந்து மாத்திரை நான் சாப்பிட்டுன்னு இருக்கிறேன். எனக்கு இன்னுமே சரியாகலை. திரும்ப ஆஸ்பத்திரியில் போய் கேட்டால் உடஞ்ச எலும்பு கூட ஒட்ட வச்சிடலாம், தேய்மானத்துக்கு ஒன்றும் பண்ண முடியாது, ரெஸ்ட் எடுங்க அப்படின்னாங்க. ரெஸ்ட் எடுத்துன்னு தான் இருக்கிறேன், நான் தைக்கிறதே கிடையாதுன்னு கேட்டேன். ஒரு சில வேலைகள் ஒரு சில நாட்கள் வரைக்கும் தான் செய்ய முடியும், காலம் ஃபுல்லாக தைக்க முடியும். அதை மீறி 100ல் ஒரு 10 பேர் தைக்கிறாங்கன்னா அவங்க உடம்புடைய ஆரோக்கியத்தை பொறுத்து. எல்லாருக்கும் ஆரோக்கியமாக இருக்கும்னா சொல்லவே முடியாது. இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தினோட உணவு பொருள் அந்த மாதிரி இருக்குது, சரிங்களா? நான் ஒரு சில வருஷங்க வரைக்கும் தான் தைக்க முடியும். ஒரு சில வேலைகள் ஒரு சில வருஷம் வரைக்கும் தான் செய்ய முடியுங்க. அதுதாங்க உண்மை. எனக்கு கொஞ்சம் சீக்கிரமாக காமிச்சிருக்கு. ஏன்னா நான் சீக்கிரமாகவே ஆரம்பிச்சிட்டேன். எல்லாரும் ஒரு ஒரு 18 வயசில் போவாங்க, இல்லை 20 வயசில் போவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். நான் வந்து 12 வயசில் போனேன் வேலைக்கு. 12 அது வந்து சூழ்நிலை எனக்கு காரணம். அதனால சரி நான் 12 வயசுக்கு போனேன் வேலைக்கு. 12 வயசில் ஒரு வருஷம் ஹெல்ப்பராக செஞ்சுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் மிஷினில் உட்கார ஆரம்பித்தேன். நான் 14 வயசுக்குலாம் மிஷினில் உட்காந்தேன். இன்றைக்கி 35 வயசு ஆகுது. மாசமாக இருக்கும்போது கூட நான் தைச்ச ஆள்னாலாம். ஸோ அதனால் கூட எனக்கு பிரச்சனையாக இருக்கலாம். ஓகேவா? இதில் 100ல் சொல்கிறேனே, 100ல் ஒரு 10 பேரோ 5 பேரோ 60 வயசு வரைக்கும் நான் தச்சுன்னு தான் இருக்கிறேன்னு சொல்கிறாங்க. அவங்க வந்து உடம்பு ஆரோக்கியத்தை பொறுத்து. இன்றைக்கி அவங்களுக்கு 60 வயசுனா அப்போ வந்து எனக்கு 35, என்னை விட 25 வருஷம் பின்தங்கியவங்க. அவங்க அந்த காலத்து உணவுப் பொருள் அந்த மாதிரி நல்லா இருந்திருக்கும், உண்மை தானே? ஸோ நான் என்ன சொல்ல வரேன்னா, டைலர் வேலை ரொம்ப கஷ்டம் தான். அதை பார்க்க ஈஸியாக இருக்கும், எங்களுக்கும் தைக்க ஈஸியாக இருக்கும். அதனால் வரக்கூடிய அதாவது வந்து உடல் பிரச்சனை ரொம்ப பெரிய அளவில் இருக்குது. உண்மையிலே நான் சொல்கிறேன். நான் உடம்பு சரியில்லைன்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோவில் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப தெளிவான ஒரு பதில் கிடைக்கும் உங்களுக்கு. இதில் என்னன்னா, நான் வந்து எனக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு போட்டிருக்கேன்னா, இந்த மாதிரி பிரச்சனை இருக்குன்னு அதுக்கு கீழே கமெண்ட்ல அவ்வளோ பேர் மெசேஜ் பண்ணியிருக்காங்க. எனக்கும் இப்படி தான் இருக்குது, எனக்கும் இப்படி தான் இருக்குது, எனக்கு இப்படி தான் இருக்குது, 4 வருஷம் தான் தைச்சேன் இப்படி தான் இருக்குது, 5 வருஷம் தான் தைச்சேன் இப்படி தான் இருக்குன்னு. இப்போ உண்மையாக நான் சொல்லணும், சத்திய பொதுவாக நான் சொல்கிறேன். நான் வந்து 2 நாளாக எனக்கு கிட்டத்தட்ட கால் வலி, அவ்வளோ கால் வலி அவஸ்தைப்படுறேன். எனக்கு ஒரு 2-3 வாரமாக அப்படியே கொஞ்சம் கம்மியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன். ஓகே கொஞ்சம் பரவாயில்லையா இருக்கேன். நான் கரண்ட் வச்சேன்னு சொன்னேன். நியூ இயர் அப்போ வந்து கரெக்டாக என் பிறந்த நாள் நியூ இயர்லாம் அப்போ 5 நாள் நான் கரண்ட் வச்சேன், சரிங்களா? 5 நாளாக நான் கரண்ட் வச்சேன். 5 நாள் கரண்ட் வச்சுன்னு வந்து கொஞ்சம் சுமாராக இருந்த மாதிரி இருந்து ஓகே கொஞ்சம் பரவாயில்லையா இருக்குன்னு சொல்லி நினச்சிக்கிட்டேன். நானே மாடி படிக்கட்டுலாம் சுத்தமாக ஏறதே விட்டுட்டேன். மாடிப்படி ஏறினதும் ரொம்ப அதிகமாக வலிக்குது. ஸோ நான் மாடிப்படிட்டு ஏறதை கூட விட்டுட்டேன். ஆனால் இப்போ இந்த 2 நாளாக நான் அவஸ்தைப்படுறேன் பாருங்க, கடவுளுக்கு மட்டும்தாங்க தெரியும், சரியா? அவ்வளோ அவஸ்தைப்படுறேன் நான். நேற்று நைட்டெல்லாம் என்னால் தூங்க முடியல. என்னால் 1:30 மணி வரைக்கும் அந்த வலியால் நான் அவஸ்தைப்பட்டேன். அந்த நிலமையில இருக்குது இப்போதைக்கு. நான் இதனால் என்ன சொல்ல வரேன்னா, டெய்லர் வேலை ரொம்ப கொஞ்சம், அதாவது எப்படி சொல்கிறது, உங்கள் பார்வைக்கு ஈஸியாக தெரியலாம், நாங்கள் தைக்கும் போதும் ஈஸியாக தெரியலாம். இதனால் வரக்கூடிய உடல் பிரச்சனை ரொம்ப பெரிய அளவுங்க, பெரிய அளவில். இதனால் டெய்லருங்களுக்கு நான் என்ன சொல்லிக்கிறேன்னா, அட்வான்ஸ் வாங்கிக்கோங்க. நீங்கள் அப்புறமா உட்காந்து இப்படி கஷ்டப்பட்டுக்கணும், நம்ம எதுக்கு குமுறின்னு உட்காந்து இருக்கணும். அட்வான்ஸ் வாங்கிக்கோங்க. 500 ரூபாய்க்கு ஒரு துணி தைக்க கொடுக்குறாங்களா, 300 ரூபா அட்வான்ஸ் கேளுங்க, சரியா? நல்லா பார்த்துக்கோங்க. 500 ரூபாய்க்கு ஒரு துணி தைக்க கொடுக்குறாங்கன்னா 300 ரூபாய்க்கு அட்வான்ஸ் வாங்கிக்கோங்க. மிச்சம் இருக்க 200 அப்புறம் தான் சொல்லுங்கள். அப்போ தான் நம்மளுக்கு வந்து கட்டுப்படி ஆகும். ஏன்னா நம்ம லைனிங் எடுக்கணும், ஸ்டோன் வாங்கணும், மணி வாங்கணும், ஃபால்ஸ் வாங்கணும், லேஸ் வாங்கணும். இதில் ஏதோ ஒன்று வச்சு தான் நம்ம ஒரு ப்ளவுஸ் ரெடி பண்ண போகிறோம். ஸோ இதெல்லாம் நம்ம வாங்குறோம் அப்படின்னும் போது நம்மளுக்கு முன்பணம் தேவை. நம்ம கையை விட்டு முன்பணம் எடுத்து நம்ம போட்டு நம்ம தச்சு வச்சுட்டு அவங்க வந்து வாங்குவாங்களா வாங்குவாங்களான்னு பார்த்துக்கினேன். அவங்க ஒரு மாதம் சொல்லிட்டு போவாங்க, 2 மாதம் ஆகும், ஒரு வாரத்தில் வேணும்னு வாங்க, ஒரு மாதம் ஆக்குவாங்க. எதுக்கு நம்ம கஷ்டப்படணும்? கரெக்டு தானே நான் சொல்கிறது? நான் சொல்கிறதெல்லாம் கரெக்டு இல்லை உண்மை நினச்சிங்கன்னா லைக் பண்ணிட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க, சரியா?
இடுப்பு வலிக்கு நம்ம இன்றைக்கெல்லாம் உட்காந்து தைப்போமான்னு தைச்சிட்டு அவங்கக்கிட்ட நம்ம எதுக்கு காசு கஷ்டப்படணும்? ஒரு சில பேர் வந்து அவ்வளோ கஷ்டப்பட்டு சொல்லியிருக்கிறாங்க, இந்த மாதிரி காசு எங்கக்கா கொடுக்குறாங்க, ஒழுங்காகவே கொடுக்கவே மாட்டேங்கிறாங்க, ஏமாற்றிட்டு போயிடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டுன்னு. நீங்கள் நான் என்ன சொல்கிறேன்னா, டைலருங்க வயிற்றுல அடிக்காதீங்க. டைலருங்க வயிற்றுல எதுக்கு அடிக்கிறீங்க? உங்களால் இந்த பணத்துக்குள்ளே இந்த துணியை தைச்சா தைக்கூலி கொடுக்க முடியும்னா தைங்க. ஆனால் நான் என்ன சொல்கிறேன்னா, எனக்கு கடையாண்ட வந்து என் கண்ணெதிர்க்கவே தான் வளர்த்துவாங்க, அவங்ககிட்ட இருந்து என்னால் காசே வாங்க முடியாது. உண்மையிலே சொல்கிறேன். நம்ம ஒரு துணி தைச்சி கொடுப்போம், வாங்கிடுவாங்க. தஸ்டியா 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 தஸ்டியான்னு வந்து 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 கேட்பாங்க. தச்சிட்டோன்னு சொன்னால் போதும் வந்து வாங்கிட்டு போடுவாங்க உட்காந்துருந்து. ஆனால் அவங்களாண்ட இருந்து என்னால் காசே வாங்க முடியாது தெரியுமா? காசு கொடுக்கறதுக்கு அவ்வளோ யோசிப்பாங்க. 50 ரூபா ஒரு முறை தருவாங்க, ஒரு ஒரு வாரம் 10 நாள் கழிச்சு மறுபடியும் ஒரு 50 ரூபா தருவாங்க. மிச்சம் ஒரு 50 ரூபா நிற்கிதுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த 50 ரூபா எனக்கு மறந்தே போயிடும். அதுக்கப்புறம் இத்தனைக்கு நான் எழுதி வைப்பேன், கமெண்ட்ல சொல்லுங்க சரியா? நம்ம எதிர்க்கே தான் வளர்த்துவாங்க, ஆனால் அவங்கக்கிட்ட இருந்து நம்மளால அந்த காசை வாங்க முடியாது. உதாரணத்துக்கு நானே இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம எப்படி சொல்கிறது, எவ்வளோ உடம்பு பிரச்சனை இதனால் வரும், எவ்வளோ ஆஸ்பத்திரிக்கு நம்ம செலவு பண்ணுவோம்னு சொல்லிட்டு உதாரணத்துக்கு நானே இருக்கிறேன் இப்போ. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கடையில் எவ்வளோ நாங்கள் தான் எல்லாமே பார்க்கணும். இப்போ கடைன்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு இப்போ இதுலேயும் ஒரு அனுபவம் இருக்கிறதுனால தான் நான் இதை பற்றியும் சொல்லிட்டு இருக்கிறேன். கடைன்னு வச்சுக்கோங்களேன், அதில் எல்லாத்தையும் நாங்கள் தான் பார்க்கணும். அட்வான்ஸ்லேருந்து கடை பெயிண்ட் அடிக்கிறதுலேருந்து, கடைக்கு ரேக் அடிக்கிறதுலேருந்து, கடையில் ஒரு ஒயரிங் வேலை, ஒரு சுவிட்ச் பாக்ஸ் வேணும் நம்மளுக்கு, ஒரு அயன் பாக்ஸுக்கோ இல்லை ஒரு மிஷினுக்கோ எதுக்கோ சுவிட்ச் பாக்ஸ் வேணால் அதையும் நம்மளே தான் அடிச்சிக்கணும். ஹவுஸ் ஓனர்லாம் அதெல்லாம் எதுவும் செஞ்சு கொடுக்க மாட்டாங்க. கடை பெட்டியாக அந்த 4 செவுத்தை கொடுத்துட்டா முடிஞ்சு போச்சு. கரெக்டா? அந்த 4 செவுத்தோட அவங்களுக்கு முடிஞ்சு போச்சு. இந்த செவுத்துக்குள்ளே உனக்கு என்ன வேணுமோ நீ தான் செஞ்சுக்கனால என்ன சொல்ல வரேன்னா, கடையை பொறுத்தவரையிலும் கடையாக வச்சு நடத்துகிறவங்களுக்கு ரொம்ப கஷ்டம் தான். கரண்ட் பில் கட்டணும், வாடகை கட்டணும், லைனிங் எடுக்கணும், லேஸ் எடுக்கணும், இதில் நிறைய விஷயம் இருக்குதுங்க. அதெல்லாம் பத்தாததுக்குன்னு இப்போ கடைக்கு வரி எதை போட்டிருக்காங்களாம். ஆனால் இப்போ நான் எடுத்துட்டேன், இப்போ நான் கடையில் இல்லை, கடைக்கு வரி எதை போட்டிருக்காங்களாம். இந்த மாதிரி வரி கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ நோட்டீஸ்லாம் கொடுத்துருக்காங்களாம். நான் இருக்கும்போது ஆக்சுவலாக வந்து கொடுத்தாங்க, ஆனால் நான் கட்டலை இன்னும், ஒன்று கூட நான் கட்டலை, நான் தான் காலி பண்ணிட்டேனே, அதனால் நான் கட்டலை இன்னும். அந்த வரி வேற இப்போ போட்டிருக்காங்களாம். இதெல்லாம் வசூலிக்கிறது பத்தாதுக்குன்னு வரி வேற போட்டிருக்காங்களாம். கடனா சும்மா ஆயிடுச்சா? எல்லாத்தையும் சமாளிக்கணும். ஒரு நல்லது வரும், ஒரு கெட்டது வரும், சரியா? அது எல்லாத்தையும் நம்ம சமாளிக்கணும். 10 மணி வரைக்கும் உட்காந்து தைக்கணும், தனியாக உட்காந்து தைக்கணும். அதான் என்ன சொல்லணும், நிறைய பிரச்சனை இதனால இருக்குது. நீங்கள் வந்து ஒரு துணி வரீங்க, தச்சு கொடுத்து தச்சு வாங்கிக்கின்னு ஏஞ்சி போயினே இருந்துறீங்க. இதுவே அது உள்ளவே உக்காஞ்சி ஒரு 12 மணி நேரம் 10 மணி நேரம் வேலை செய்யறவங்களுக்குலாம் அதனுடைய கஷ்டம் தெரியும். எல்லா வேலையும் கஷ்டம் தான், நான் இல்லைன்னு சொல்லவே இல்லை. எங்கள் வேலைக்கான கஷ்டத்தை பற்றி தான் நான் பேச முடியும். நான் இப்போ ஒரு டெய்லர்னா நான் தான் இதனுடைய கஷ்டத்தை பற்றி பேச முடியும். இப்போ ஏதோ ஒரு கொளுத்துக்காரவங்க இருக்கிறாங்கன்னா அவங்க கஷ்டத்தை தான் அவங்க பற்றி பேச முடியும். இப்போ இன்னைக்கு ரேட்டுக்கு அவங்க வந்து 1500 ரூபா வாங்குறாங்க, 1400 ரூபா வாங்குறாங்கன்னா நம்ம என்ன சொல்லுவோம், 1500 ரூபா சம்பாதிக்கிறாங்க அப்படின்னு. அவங்க ஒரே நாள் 1500 ரூபா சம்பாதிக்கிறாங்கன்னு சொல்லிடுறோம். ஆனால் அவங்க வந்து அதுக்கு உடம்பு எவ்வளோ வலிக்கும், அவங்களுக்கு எவ்வளோ கஷ்டம். அந்த வெயிட் நம்மளால தூக்க முடியுமா? நம்மளுக்கு பழக்கம் வருமா? அது வராது. அது மாதிரி தான் எல்லாமே அவங்கவுங்களுடைய வேலை கஷ்டம் அவங்கவுங்களுக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் தெரியும்.
நீங்கள் அந்த காசை கொடுக்க முடிஞ்சால் அந்த துணி தைங்க. இல்லை உங்ககிட்ட எப்போ காசு வருதோ அப்போ தைங்க. இல்லையா ஒரு மாதம் ஆனாலும் சரி, 2 மாதம் ஆனாலும் சரி, அந்த 300 ரூபாவோ 500 ரூபாயோ கொடுத்துருங்க. கொடுத்துட்டு வாங்கிட்டு போங்க. உள்ள உங்களுக்கு அதிகமாக தெரியுதா, ஒரு 20 ரூபா கம்மி பண்ணுமா, ஒரு 30 ரூபா கம்மி பண்ணுமா அப்படின்னு சொல்லி கேட்டு அதை கம்மி பண்ணி வாங்கிக்கோங்க. நான் இந்த தையக்கூலி வீடியோ போட்டாலும் போட்டேன், அவ்வளோ பேர் எனக்கு கமெண்ட் பண்ணுறாங்க. எனக்குமே அதில் அனுபவம் இருக்குது. நான் என்ன சொல்கிறேன்னா, என்கிட்ட கரெக்டாக காசு கொடுக்குறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்களெல்லாம் நான் சொல்லவே இல்லையா, சும்மா சொல்லணும். கரெக்டாக காசு கொடுத்துருவாங்க, நான் சொன்ன காசு கொடுப்பாங்க, கரெக்டாக காசு கொடுத்துருவாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க 50%னா மிச்சம் இருக்க 50% நம்ம சொல்கிற காசையும் கொடுக்க மாட்டாங்க, தச்சு வச்ச துணியை வாங்க மாட்டாங்க, என்ன நம்மளுக்கு அட்வான்ஸும் கொடுக்க மாட்டாங்க, பாதி காசு கொடுத்துட்டு பாதி காசு ஏமாற்றுவாங்க. அந்த மாதிரி ஆளுங்களாம் இருக்கிறாங்க, இன்னமும் நாட்டில் இருக்க தான் செய்கிறாங்க. ஒரு பண்டிகை வருதுங்க, ஒரு பொங்கல் வருது. பொங்கல் கூட பெரிய பண்டிகை, தீபாவளி கூட வச்சுக்கோங்களேன். ஒரு பண்டிகை நாள் வருது. அந்த பண்டிகை நாளில் மொத்தமாக இப்போது ஒரு 10 துணி தைக்கிற இடத்துல ஒரு நாளைக்கு ஒரு 10 துணி தைக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போது 100 துணி தைக்கிற மாதிரி இருக்கும். கரெக்டாக நான் சொல்கிறது? இப்போ அந்த பண்டிகை நாட்களில் 100 துணி தைக்கிற மாதிரி இருக்கும். அந்த 100 துணி அவங்களால தைக்க முடியாது. அதை விடவும் மனசு வராது. ஐயோ வேலை இருக்கும்போதே செஞ்சுக்கணும், காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்ளணும் அப்படி சொல்லுவாங்கன்ற மாதிரி நம்ம வந்து இருக்கும்போதே செஞ்சுக்கணும், இருக்கும்போதே தச்சணும்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவோம், எல்லாத்தையும் வாங்கி வச்சுப்போம். அதை தச்சு கொடுக்கலனாலும் திட்டு வாங்கணும். என்ன கரெக்டாக வாங்கி வச்சியா தச்சு கொடுக்கலையா அப்படின்னு கேட்பீங்க. தச்சு கொடுக்கலனாலும் திட்டு வாங்கணும். நம்மளால முடியாமல் நம்ம கஷ்டப்பட்டு தைச்சா அதை எத்தனை போய் ஆஸ்பத்திரியில் செலவு பண்ணணும். நான் எல்லாரையும் சொல்லலை, ஒரு சில பேருக்கு இந்த பிரச்சனை கண்டிப்பாக இருக்குது. அதிகப்படியான வேலை நம்ம இப்போ திடீர்னு ஒரு வாரம் மட்டும் நீ அதிகப்படியான வேலை செஞ்சால் ஆஸ்பத்திரிக்கு போயிடும். எனக்கெல்லாம் நடந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அது உடம்பு வீக்னஸால் இருக்கலாம், இல்லைனாக்கா நம்ம உடம்புல சத்து இல்லாமல் இருக்கலாம். ரெண்டுமே ஒன்று தான். அந்த எப்படி சொல்கிறது, அதிகப்படியான வேலை திடீர்னு செய்யும்போது நம்மளுக்கு அது ஏற்றுக்காமல் இருக்கலாம். ஒரு நாளைக்கு ஒரு 5 ப்ளவுஸ் தான் அப்படின்னு சொல்லி நம்ம இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். அந்த நேரத்துக்கு 10 தைச்சோம்னா அந்த உடம்பு ஒத்துக்காது. உடம்பு ஒத்துழைக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாத்தையும் தாண்டி ஃபஸ்ட்டு உடம்பு ஒத்துழைக்கணும் நம்மளுக்கு. கரெக்டு தானே? சரி, தீபாவளி டைம் தான் தைக்க முடியும், பொங்கல் டைம் தான் தைக்க முடியும், இப்போ தான் நம்மளுக்கு வேலை இருக்குது, இப்போ தான் நம்ம வேலை செய்யணும்னு சொல்லி வீட்டு வேலையெல்லாம் கூட போட்டுட்டேன் நம்ம வீட்டில் சாமி கும்பிட்றதுக்கு உண்டான வேலையெல்லாம் பார்க்க மாட்டோம். உட்காந்து நம்ம துணி தான் தைப்போம். எதனாலனா இந்த டைம் தான் நம்மளுக்கு வேலை இருக்கும், வேலை இருக்கும்போதே செஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த டெய்லர் வேலை மட்டும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மற்ற எல்லா வேலையும் விட்டுருங்க, இந்த டெய்லர் வேலை மட்டும் பண்டிகை நாளில் தான் சீசனாக போகும். அதாவது சீசன் டைமில் தான் நல்லா போகும். இதே ஒரு முகூர்த்த நாளே வரட்டுமே, அந்த மாதம் ஃபுல்லாக கம்முன்னு இருப்பாங்க. ஒரே ஒரு முகூர்த்த நாள் வந்திருக்கும் அந்த 10 நாளில். அந்த ஒரு முகூர்த்த நாளுக்கு எல்லாரும் எடுத்துன்னு வந்து குத்துட்டு தச்சு குத்தாதான் ஆச்சு, தைக்க மாட்டியா, அப்போ நீ எனக்கு தைக்க மாட்டியா, நீ அவங்களுக்கு தச்சு எனக்கு தைக்க மாட்டியா, எனக்கு மட்டும் தச்சு கொடுக்க மாட்டேற, சீக்கிரம் தச்சு கொடுக்க மாட்டேற, நல்லா தச்சு கொடுக்கல அப்படின்னு 1008 பிரச்சனை. ஒரு 2 ரகங்க. மொதல் ஒரு ரகம் வேற விஷயம், ரெண்டாவதாக ஒரு ரகம் இருக்குது. அந்த ரகத்தில் என்னன்னா என்ன திரும்ப பண்ணுவாங்க, துணி கொடுத்துருவாங்க. துணியை கொடுத்துட்டு தச்சு வாங்கிடுவாங்க. தச்சு வாங்கிட்டு அந்த துணியை போட்டு பார்த்துட்டு நீ நல்லாவே தைக்கல, எப்படி எனக்கு ஒரு ஃப்ரெண்டு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, எனக்கு சரியான கோவம். அவங்க கமெண்ட்ல நான் போய் ரிப்ளை பண்ணேன். அப்படின்னா தச்சே கொடுக்காதீங்க அவங்களுக்கு. நீங்கள் என்ன எதுக்கு தச்சு கொடுக்குறீங்க? கஷ்டப்பட்டு எதுக்கு தச்சு கொடுத்துட்டு நம்ம மனசு வேதனை எதுக்கு படணும்? ஐயோ நம்ம கஷ்டப்பட்டு தச்சமேன்னு சொல்லி எதுக்கு மன வேதனை எதுக்கு? தச்சு கொடுக்க மாட்டேன்னு சொல்லிடுங்க நீங்கள் அவங்களுக்கு. அந்த சிஸ்டருக்கு தான் நான் சொல்கிறேன் இந்த பதிலுக்கு. தச்சு கொடுக்க மாட்டேன் சொல்கிறாங்க, அதான் சொல்கிறேனே. இதில் ரெண்டாவது ரகம் எப்படின்னா, தச்செல்லாம் வாங்கிப்பேன், அவங்க மனசாட்சின்னு ஒன்று இருந்து சொல்லணும். என்ன சொல்கிறீங்க? தச்சு வாங்கிக்கின்னு அந்த துட்டை கொடுக்கறதுக்கு இது பண்ணிக்கின்னு இந்த மாதிரி ஒரு பழி போட்டுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், காசு கேட்கறதுக்கு கூச்சி போடுவாங்கல்ல, கரெக்டா? காசு கேட்கறதுக்கு தயங்குவாங்கல்ல. அதனால என்ன பண்ணிடுறாங்கன்னா, நீ தச்சது சரியாவே இல்லை அப்படின்னுடுவாங்க. அப்போ பாவம்ல அவங்க உட்காந்து இன்னைக்கெல்லாம் தைக்கிறாங்க, அவங்க தான் சரியா தைக்கல, நீங்கள் ஏங்க அவங்க கிட்ட போய் துணி தைக்கிறீங்க? நான் என்ன கேட்கணும், அவங்க சரியா தைக்கலாம் ஏன் தைக்கிறீங்க? உங்களுக்கு துணி வேணும், கரெக்டாக இருக்கிறதுனால தானே அவங்கள போய் தேடி போய் தைக்கிறீங்க. கரெக்டாக இருக்குன்னு தானே அடுத்தடுத்து கொடுக்குறீங்க. கொடுத்துட்டு எதுக்குங்க காசு கொடுக்க மாட்டீங்க? அவங்களுடைய இது எதுக்கு நம்மளுக்கு? ஒரு டைலருடைய இது எதுக்கு நீங்கள் வாங்கிக்கிறீங்க? கஷ்டத்தை எதுக்கு வாங்கிக்கிறீங்க? வேண்டாம். தைக்கிறது சரியா இல்லைம்மா, இது லூஸாக இருக்குமா, இது டைட்டாக இருக்குமா, இதை கொஞ்சம் சரி பண்ணி கொடுமா, அடுத்த முறை இதை சரியாக பண்ணி தச்சு கொடுமா. அப்படியே உங்களுக்கு செட் ஆகலைன்னா விட்டுருங்க. துணியையும் தச்சு வாங்கிக்கிறீங்க, வாங்கிக்கின்னு அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி நீ சரியாகவே தைக்கல அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு மனசு கஷ்டமாக இருக்காது. அவங்கள அடுத்து அவங்க வாயை திறக்காத மாதிரி அவங்க வாயை அடைச்சிடுறீங்க. கரெக்டா? இதெல்லாம் வந்து என்கிட்டையும் ஏமாத்திருக்காங்க ஆரம்ப கட்ட காலத்தில். நான் கரெக்டாக அந்த ப்ளவுஸுன்னு தைக்க ஆரம்பித்து 2014 கரெக்டாக 15ல் வெள்ளம் வந்ததுல, அந்த அப்போ தான் நான் கடை பார்த்தேன். நல்லா வீட்டில் போட்டு மிஷின் தைக்கிறதுக்கு எங்களுக்கு இடம் பத்தலை, ரொம்ப மழையால் வீடு ஒழுகுது, மிஷின் போட்டால் ஷாக்குக்கு அடிக்க போகுதுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கஷ்டத்தில் நான் அப்போ தான் கடை பார்த்தேன். 2015 பார்த்தேன். 15 லாஸ்ட்டில் வெள்ளம் வரும்போது தான் பார்த்தேன். 16ல் நான் கடை வச்சேன். சரிங்களா? நான் இப்போ வந்து 14லேருந்து நான் வீட்டில் தைச்சின்னு இருக்கேன். 14 ஆடி மாதம்லாம் நான் வீட்டில் தான் தைக்கிறேன். ஆடி மாதம்லாம் நல்லா கொஞ்சம் வேலை வர டைம் அதெல்லாம். அப்போல்லாம் நான் வீட்டில் தைக்க ஆரம்பித்த புதுசும் சரி, கடை வச்ச ஆரம்பிச்சு நான் கிட்டத்தட்ட எத்தனை வருஷமாக தைக்கிறேன் இந்த ப்ளவுஸ் சுடிதார் எல்லாமே 13 வருஷமாக தைக்கிறேன். அதுக்கு முன்னாடி கம்பெனியில் சட்டை, ஃபேண்ட்டு, கவுனு, ஸ்கர்ட்டு எல்லாமே தைப்பேன். சரிங்களா? இப்போ நான் இது தைக்க ஆரம்பித்து இந்த 13 வருஷத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு 13 வருஷம் இல்லை, சாரி 11, ஆமாம், 14 to 24, 25, ஆமாம். சரிங்களா? இதுலேயே நான் ஸ்டார்டிங் ஸ்டேஜில் இந்த மாதிரியான ஆளுங்கள்லாம் பார்த்துருக்கேன். தைக்கிறதையும் தைச்சி வாங்கிக்கோங்க, வாங்கிக்கின்னு சரியாக தைக்கல, சரியாகவே தையல் சரியில்லை, அது சரியில்லை, எக்ஸ்ட்ரா தையல் போடல, கை கிட்ட தையல் விட்டுருச்சு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அதுங்களுக்கு என்னெல்லாம் வாய்க்கு வருதோ சொல்லிட்டு அந்த துணியினுடைய காசை ஏமாத்த தான் பார்ப்பாங்க. அடுத்த முறை வரும்போது பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு விஷயமே நடக்காத மாதிரி பேசுவாங்க. இதெல்லாம் நானே உணர்ந்திருக்கேங்க. இதுலேயே ஒரு சில தங்கமான மனுஷங்களும் இருக்கிறாங்க. ஏன் சும்மா சொல்லும், நம்ம துணி வாங்கிட்டு போனால் அந்த காசை கரெக்டாக கொடுத்துருவாங்க, அட்வான்ஸ் கேட்டோம்னா கொடுத்துருவாங்க. அவங்கள என்ன திரும்ப சொல்லுவாங்க, ஏமாளின்னுவீங்க நீங்களாம். அப்படி ஏமாத்துறவங்க வந்து இவங்கள என்ன பார்த்து சொல்லுவாங்கன்னா ஏமாளின்னு சொல்லுவாங்க. கேட்குற காசு கொடுக்குறவங்க வந்து ஏமாளி. அவங்களுக்கே தெரியாதா இந்த தைக்கூலி எவ்வளோ வரும்னு? இன்னும் கேட்டிங்கன்னா இதெல்லாம் இன்னும் கொஞ்சம் மெயின்லலாம் போய் கேட்டிங்கன்னா இதனோட தைக்கூலி இன்னும் அதிகமாக தான் இருக்குமே, கண்டி கம்மியாக இருக்காது. கரெக்டாக?
அதை விட அதிகமாக தான் இருக்கும் அந்த காசு, கம்மியாக இருக்காது. நானே இதெல்லாம் அனுபவிச்சிருக்கேங்க. தச்சு கொடுத்துட்டோம்னா அப்புறமேட்டு வந்து இந்த மாதிரி சொல்லிட்டா நம்ம வாயை அடைச்சிடலாம்ல, அடுத்து நம்ம ஒரு வார்த்தை கூட பேச முடியாதுல்ல. அதனால் அந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க. அதுக்கு தான் சொல்கிறேன் என்னன்னா, நீங்கள் அட்வான்ஸ் வாங்கிட்டு தைங்க, சரியா? அட்வான்ஸ் வாங்கிக்கோங்க. அட்வான்ஸ் வாங்காமல் நீங்கள் தைக்காதீங்க. ஒரு 100 ரூபாயாச்சும் அவங்கக்கிட்ட இருந்து காசை வாங்கி அவங்க காசுலேயே லைனிங்லேருந்து லேஸ்லேருந்து ஒரு மணியா ஒரு எது ஒன்றுமே ஒரு புடவை ஓரடிச்சு கொடுக்க சொல்லி 5 புடவை கொடுத்தா கூட ஒரு 50 ரூபா வாங்கிக்கின்னு தைங்க. ஏன்னு சொல்கிறேன் அப்படின்னா, அந்த நூலும் சும்மா வரல, கரெக்டும் சும்மா வரல, சரியா? அதனால் நீங்கள் அந்த மாதிரி ஒரு அட்வான்ஸ் வாங்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இதில் நம்ம சொந்தக்காரங்கெல்லாம் வேறு. சொந்தக்காரங்க எப்படின்னா துணியையும் தச்சு வாங்கிப்பாங்க, துட்டும் கொடுக்க மாட்டாங்க. கரெக்டாக துணியையும் தச்சு வாங்கிப்பாங்க, நம்ம கண்ணு அந்த துணி புது துணி போட்டுக்கின்னு வருவாங்க, ஆனால் நம்மளுக்கு காசு கொடுக்க மாட்டாங்க. அது ஒரு ரகம். என்ன 2 ரகம் சொல்லியிருந்தால, ஒரு ரகம் வந்து துணி வந்து நீ சரியாக தைக்கலை, என் துணியே வேஸ்ட் பண்ணிட்டேன், இந்த துணியே வேஸ்ட் ஆயிடுச்சு அப்படின்வாங்க. அதெல்லாம் பத்தாத குறைக்கு இன்னொருத்தருமா சொல்லுவாங்க. எனக்கே நடந்திருக்கு இது ஒரு சில வருஷங்களுக்கு முன்னாடி. அந்த புடவையில சில்லு சில்லா அங்கங்கே ஒரு ஒரு ஓட்டை இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். நல்ல வேளை நான் ஆனால் பார்த்துட்டேன். அந்த புடவையை பிரித்து நம்ம வந்து கட் பண்ணுறதுக்காக போடுவோம் இல்லைங்களா, அப்போயே நான் பார்த்துட்டேன். பார்த்துட்டு நான் கூப்பிட்டு காமிச்சேன், வர சொல்லியிருந்தேன். வர சொல்லி அதை கூப்பிட்டு காமிச்சிருந்தேன், இந்த மாதிரி இந்த புடவையில இருக்குது அப்படின்னு சொல்லிட்டுன்னு. அது எப்படி இப்படிலாம் இருக்கும் அப்படி இப்படின்னாங்க. அது வரைக்கும் அது வந்து வெட்டி விட்ட மாதிரி இல்லாமல் சில்லு சில்லா, அதாவது இந்த ரவுண்ட் ரவுண்டாக இருக்கும்ல, இப்படி அங்கங்கே ரவுண்ட் ரவுண்டாக இருக்கும்ல, அந்த மாதிரி இருந்துச்சு. இந்த மாதிரி இருந்ததுனால நான் தப்பிச்சேன். இதுவே வெட்டி வெட்டி இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஏதாவது டேமேஜ்னா அந்த வீவிங்லாம் வந்து வெட்டினா மாதிரி வரும் தெரியுங்களா? அதெல்லாம் அந்த வீவிங்லாம் வந்து வெட்டி விட்ட மாதிரியே இருக்கும். அந்த மாதிரி வந்து இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வெட்டிட்டோம்னு சொல்லுவாங்க. இதே தான் ஒரு பொண்ணு பண்ணுச்சு, சுடிதாருக்கு பண்ணுச்சானா. எனக்கு சுடிதாரில் இதே மாதிரி வெட்டின மாதிரியான ஒரு டேமேஜ் இருந்துச்சானா அந்த பொண்ணு என்னை கேட்டுச்சு, இந்த மாதிரி எப்படிக்கா இருக்கும், அந்த மாதிரி வெட்டி எப்படிக்கா இருக்கும் அப்படின்னு கேட்டுச்சு. அந்த ஒரு அனுபவத்தில் நான் உஷாராயிட்டேன். இந்த மாதிரி துணியை பிரிக்கும் போதே நான் பார்த்துடுறது, திருப்பி துணி அதாவது திருப்பி திருப்பி பார்த்துடணும். பார்த்துட்டு ஒரு ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கோங்க. சப்போஸ் டேமேஜாக இருக்குன்னா நீங்கள் ஒன்றுமே பண்ணாதீங்க, ஃபோட்டோ எடுத்து அமுச்சு விட்ருங்க. அந்த ஒரு பொண்ணு அந்த சுடிதார் டாப் அந்த மாதிரி தான் டேமேஜாக இருந்துச்சு. அந்த பொண்ணு என்னை கேட்ட விதமே வந்து பார்த்தீங்கன்னா, அது வந்து வீவிங்கால் கட்டான மாதிரி இருந்துச்சு. அது வந்து கத்திரிக்கோல் கட்டிங் மாதிரி தான் தெரியும், கொஞ்சம் வீவிங் வந்து வெட்டின மாதிரி தான் இருக்கும், வெட்டுறதுக்கு இழ மட்டும் தான் இருக்கும். அந்த மாதிரி இருக்கிற கட்டிங்லாம் வந்து நீங்கள் தான் வெட்டிட்டீங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க. ஸோ அதனால் வந்து என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் வந்து அதை வந்து துணியை வந்து பிரித்து பார்த்துக்கோங்க. பிரித்து பார்த்து டேமேஜ் இருந்ததுன்னா அப்படியே ஓரம் எடுத்து வச்சிருங்க, இல்லை ஒரு ஃபோட்டோ எடுத்து அனுப்பி விட்ருங்க. அதை நம்மளால் ஒன்றுமே பண்ண முடியாது. அப்புறம் வாஷிங் இருக்கும், கரை இருக்கும். அது கூட எனக்கு ஒரு அனுபவம் இருக்குது. என்னன்னா கரைக்கரையாக இருந்துச்சு அதில், அந்த துணியிலேயே ஆல்ரெடி கரைக்கரையாக இருந்துச்சு. எப்படி எப்படி இருந்ததுன்னா, இந்த மடிப்பு இப்படி மடிச்சு மடிச்சு இருக்கும் தெரியுங்களா, அந்த மடிப்பு கிட்ட ஒரு நீட் நீட்டாக கரைக்கரையாக வரும். அது நீங்களே பார்த்துருப்பீங்க நிறைய பேர். அந்த கரை அது உள்ளுக்கு உள்ளுக்கு இருந்திருக்கு போல். அந்த ப்ளவுஸ் பிட்டு தான் அது, சாதாரண நார்மல் ப்ளவுஸ் பிட்டு தான். அதை அவங்க எடுத்து வச்சு எத்தனை நாள் ஆகுதோ தெரியல. நம்ம வீட்டிலேயே வச்சுருந்தா ஒரு மாதிரி மடிப்பு கிட்ட மட்டும் கரக்கரையாகும். அந்த மடிப்பு நான் சொல்கிறேன், இந்த மாதிரிலாம் இருக்காது, அப்படி இருக்காது, இப்படி இருக்காது, அட்ஜஸ்ட் பண்ணி வெட்டி தச்சு கொடு. இதெல்லாம் நம்ம அட்ஜஸ்ட் மட்டும் வெட்டி தச்சு கொடுக்கணும், அட்ஜஸ்ட் பண்ணி. ஆனால் அவங்க கேட்குற காசு மட்டும் கொடுக்க மாட்டாங்க இல்லை.
அதான் சொல்கிறேனே, நான் துணிவே நீ வேஸ்ட் பண்ணிட்டேன்னு சொல்லிட்டா முடிஞ்சுது, ஜோலியே முடிஞ்சுது. நம்ம என்ன நினைப்போம், ஐயோ எப்படி உங்ககிட்ட நம்ம காசு கேட்கறதுன்னு தயங்காவது. இதெல்லாம் நான் அனுபவிச்சிருக்கேன், இப்போ உஷார் ஆகிட்டேன், நீங்களும் உஷார் ஆகிடுங்க டெய்லருங்களே. எப்படின்னா அந்த மாதிரி துணியவே வேஸ்ட் பண்ணிட்டேன், நீ தச்சது சரியில்லை அப்படி இப்படின்னு சொல்லி நம்ம வந்து வாயை அடைச்சி விட்ருவாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா சில பேர் எப்படின்னா, இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, இப்போ நம்ம இப்போ கஸ்டமர் ஆகிய நீங்கள் ஒரு ஒரு ஞாயிற்றுக்கிழமை வருது, ஒரு 500 ரூவா கொடுத்து ஒரு மீன் வாங்குறீங்க. நான்லாம் 300 ரூவாய்க்கு மேலே வாங்க மாட்டேன் ஃப்ரெண்ட்ஸ், இருக்கிறதா சொல்லியாச்சு. 300 ரூவா 400 ரூவாய்க்கு மேலே செலவு பண்ணுறதுக்கு எனக்குலாம் மனசு வராது. நம்ம கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறோம், அந்த காசை ரொம்பவும் செலவும் பண்ணக்கூடாது. ஒரு 300 ரூவாய்க்கு செலவு பண்ணி வாங்குறீங்க, அதை ஒரே நாளில் காலி பண்ணிடுங்க. இதே 300 ரூவா கொடுத்து ஒரு துணி தைக்கிறீங்க, அதை எத்தனை வருஷம் வச்சுப்பீங்க? நான் ஒரு 3 வருஷம் வச்சுப்பேன்னு வச்சுக்கோங்களேன், 4 வருஷம் வச்சுப்பேன். என்கிட்ட என் கல்யாணத்தப்போ தைச்ச ப்ளவுஸ்லாம் கூட நான் வச்சுருக்கேன். நம்மளுக்கு ஏரில் என்ன பண்ணாலும் அது செட்டோட இருக்குன்னு வச்சுருக்குறோம். ஆனால் இதுவே அட்லீஸ்ட் நீங்கள் டெய்லி உடைய அந்த துணியை போடுறீங்க ரெகுலராக அப்படின்னா கூட ஒரு 2 வருஷம் 3 வருஷம் வச்சுப்பீங்கல்ல. ஏன் அதுக்கு மட்டும் அந்த காசை கொடுக்க உங்களுக்கு தயங்குறீங்க? எதுக்கு அதுக்கு மட்டும் மனசு வர மாட்டேங்குது? ஒரே நாளில் போய் அசால்ட்டாக 300 400 500ன்னு செலவு பண்ணிட்டு வந்துருங்க. ஒரு கறியோ மீனோ எடுத்துன்னு வந்து ஒரே நாளில் காலி பண்ணுற அளவுக்கு அந்த காசை செலவு பண்ணிடுறீங்க. இதே ஒரு துணி வாங்கி தைச்சாக்கா அந்த தைக்கூலியும் கொடுக்க உங்களுக்கு மனசு வர மாட்டேங்குது. இதனால் நான் என்ன கேட்டுக்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கஸ்டமர்கிட்ட தயவு செஞ்சு சொல்லிக்கிறேன், டெய்லர்ஸோட காசை கொடுத்துருங்க. ஒரு துணி தைக்க வரீங்கன்னா ஒரு வாரத்தில் வாங்க முடியலன்னா ஒரு மாதத்துலேயோ 10 நாள்லேயோ வாங்கிடுங்க. வாங்கும்போது அந்த காசை தயவு செஞ்சு மொத்தமாக கொடுத்துருங்க. இல்லை உங்களுக்கு அதிகமாக தெரியுதுன்னா ஒரு 10 20 குறைச்சி கூட பேசி அப்படியே கொடுத்துட்டு போயிருங்க. ஏன்னா இப்போ ஒரு சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, கொடுக்கல, அதுக்கப்புறமா வந்துட்டு நான் கொடுத்துட்டேன், நான் அன்றைக்கே கொடுத்துட்டு தான் போனேன் அப்படிலாம் சொல்கிறாங்க. நம்ம இத்தனைக்கு எழுதிலாம் வைப்பேன், நான் இந்த டைரியில் அதை தான் எழுதி வைப்பேன், பேலன்ஸை யார் யார் எவ்வளோ தரணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நீங்களுமே டெய்லர் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா எழுதி வைங்க, அட்வான்ஸ் வாங்கிட்டு தைங்க. பேலன்ஸ் கொடுக்கல அப்படின்னா எழுதி வைங்க, அதை தேதியோடு போட்டு டைம் கூட போட்டு வேணா கூட எழுதி வைங்க, ஃபோன் நம்பரோடு போட்டு எழுதி வைங்க. அவங்க எப்போ தரேன்னு சொல்கிறாங்களோ அப்போ கேளுங்க. அதாவது நம்ம அடாவடியாக அடித்து வாங்கக்கூடாதுன்னு நான் எப்படி சொன்னனோ போன வீடியோவில், அதே மாதிரி வந்த கமெண்ட்டுங்களை பார்த்தீங்கன்னா காசு கொடுக்காம ஏமாத்துறாங்கன்னும் போது கஷ்டமாக இருக்குது. கஷ்டப்பட்டு தைக்கிறோம், இடுப்பு வலிக்க தைக்கிறோம், கால் வலிக்க தைக்கிறோம், கண் பார்வை பிரச்சனை வருது, தலைமுடி கொட்டுது, வயிற்றுல பிரச்சனை வருது, எவ்வளவோ பிரச்சனை இருக்குது. எனக்கு இப்போ கால் முடியாமல் உட்காந்துருக்கேன். இந்த மாதிரியான பிரச்சனை எவ்வளவோ இருக்குது. இந்த வீடியோ நீங்கள் வேணா கூட நான் உடம்பு சரியில்லை கால் பிரச்சனை வீடியோ போட்டிருப்பேன். அவ்வளோ பேருக்கு அதுக்கு அவ்வளோ கமெண்ட் பண்ணியிருக்காங்க, அவ்வளோ பேருக்கு இந்த பிரச்சனை இருக்குன்னு வேணா அந்த வீடியோ போய் பாருங்கள், இல்லை கமெண்ட் ஏச்சும் பாருங்கள். நான் சொல்கிறது உண்மையாக பொய்யான்னு உங்களுக்கே புரியும், சரிங்களா? இதனால் நான் அதை தான் சொல்ல வரேன். உங்களால் அந்த காசு அப்போதைக்கு கொடுக்க முடியலையா, ஒரு வாரம் கழிச்சோ 10 நாள் கழிச்சோ காசு ரெடி பண்ணின்னு போயிட்டு கூட நீங்கள் அந்த காசை கொடுத்துட்டு அந்த துணியை வாங்கிக்கோங்க. இதுலவே ஒரு சில பேர் இருக்காங்கன்னு சொல்கிறேன், கொஞ்சம் இப்போ கொடுத்துட்டு கொஞ்சம் அப்புறமா தரணுவாங்க, அப்புறம் தர மாட்டாங்க. திரும்ப வரும்போது அப்படியே ஃப்ரெஷ்ஷாக ஆரம்பிப்பாங்க, நான் கொடுத்துட்டேன் எல்லாமே, திரும்ப துணி தைச்சு தானுவாங்க, இல்லை தைச்ச துணி சரியில்லைன்னுவாங்க. இந்த மாதிரிலாம் நிறைய பண்ணுவாங்க. டெய்லர்ஸ் நீங்கள் உஷாராக இருங்க, கஸ்டமர்ஸ் தயவு செஞ்சு. இதுக்கு முன்னாடி நான் இந்த டாபிக் நான் ஆரம்பிக்க வேண்டிய அவசியமே எனக்கு இல்லை. ஏன்னா என் கஸ்டமர்ஸ் வந்து எனக்கு அப்படி கிடையாது, சரிங்களா? இந்த டாபிக்கு வந்து நான் வரக்கூடிய காசு தான் எங்கள் சம்பளமே. வீட்டில் தைக்கிற பெண்கள்லாம் ரொம்ப பாவம். ஏன்னா அவங்களால வந்து வெளில போய் வேலை செய்ய முடியாது, கடன் ஒன்று வைக்க முடியாது, ஒரு கம்பெனியில் போய் வேலை பார்க்க முடியாது, குழந்தை கையில் குழந்தை இருக்கும், இல்லை என்ன மாதிரி உடம்பு சரியில்லாமல் இருப்பாங்க.
அந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்களெல்லாம் வெளில போய் வேலை செய்ய முடியாது. கடனாக கூட கொடுத்துட்டு வந்துடுவீங்க. அதுவும் ஜென்ஸு கடனாக கண்டிப்பாக கொடுத்துட்டு வந்துடுவீங்க. அவங்கக்கிட்ட கூட நீங்கள் போய் வந்து அந்த அளவுக்கு நீங்கள் வந்து வாதாட மாட்டீங்க, இது பண்ண மாட்டீங்க, பேரம் பேச மாட்டீங்க. இதுவே லேடிஸ் கடைனாக்கா ரொம்ப இது பண்ணுறீங்க. நான் எங்கள் ஏரியாவில் லேடிஸ் டெய்லர் கடையே கிடையாது. நான் தான் முத முதல்ல வச்சேன். முத முதல்ல வச்சு இத்தனை வருஷம் நான் தான் கடையே வச்சுட்டு இருந்தேன். நிலச்சி அந்த இடத்துல நான் நின்னேன். எப்படின்னா இது அங்கே எங்கே வச்சுட்டு எடுத்துகிட்டு போயிடும்லாம் பார்த்துருக்குறாங்க அங்கே இருக்கிறவங்க. ஆனால் வந்து அப்படிலாம் இல்லாமல் நிலச்சி நான் வந்து 9 வருஷமாக அந்த இடத்துல நிலச்சி இருந்தேன் நான். இப்போ கூட என் உடம்பு ஆரோக்கியமாக இருந்திருந்துன்னு வச்சுக்கோங்களேன், நான் கண்டிப்பாக காலியே பண்ண மாட்டேன். எனக்கு வேறு எந்த பிரச்சனையுமே கிடையாது. கடை ஹவுஸ் இல்லாமல் நல்லவங்க தான். எனக்கு சுற்றிலாம் அவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க அங்கே சுற்றி. எனக்கு எதனா அவசரம் ஒன்றா வந்து நிற்பாங்க. அந்த அளவுக்கு எனக்கு அங்கே இருந்தவங்களாம், சரிங்களா. ஆனால் வந்து எனக்கு உடம்பு ஒத்துழைக்கல, என் உடம்பு சரியில்லாதனால தான் நான் காலி பண்ணனே. அதான் இப்போ இதே கண்டி பெண்கள் வந்து வீட்டில் தைக்கிறாங்கன்னா நீங்கள் வந்து அதுவே உங்களுக்கு இன்னும் ஒரு அட்வான்ஸாக போயிடுது. அதனால் நான் சொல்கிறது இதுதான், உங்களால் அந்த காசை கொடுக்க முடியும்னா அந்த துணியை தைங்க. இல்லை உங்களுக்கு அவங்க தைக்கிறது பிடிச்சிருக்குன்னா வந்து தைங்க. இதை விட்டுட்டு தைச்சிட்டு அவங்களாண்ட போயிட்டு அப்புறம் துணி சரியில்லை, நீ துணியவே வேஸ்ட்டு பண்ணிட்ட, நீ வந்து காசு வந்து இந்த மாதிரி தர முடியாது அப்படின்னு சொல்லிட்டுலாம் வாக்குவாதம் பண்ணாதீங்க. நான் பாவம் அவங்களால வெளில போய் வேலை செய்ய முடியாத ஒரு காரணத்தினால தான் வீட்டில் தைச்சி கொடுக்குறாங்க. உங்களுக்கு நல்லா இருக்குன்னா போய் தைங்க, அந்த காசை கரெக்டாக கொடுத்துருங்க, சரிங்களா. இது எல்லா கஸ்டமருக்கும் நான் சொல்கிறேன். இது பல லட்சம் டெய்லருடைய குமுறல்கள், உண்மை இதுதான். நிறைய பேர் சொல்லலை, நான் எனக்கு சேனல் இருக்கிறதுனால நான் வீடியோவில் சொல்லிட்டேன். நிறைய பேரால் இதை சொல்ல முடியல, உள்ளுக்குள்ளே வச்சுட்டு கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. வீட்டில் இருக்கவங்களுக்கு கூட அதெல்லாம் தெரியாது. தான் டெய்லி கடைக்கு போகுது தைக்கிது, டெய்லி தான் துணி தைக்கிது, இதுக்கிட்ட பணம் இருக்கும் அப்படின்னு நினச்சிப்பாங்க. கிடையாது, அது உண்மை கிடையாது, சரிங்களா. வந்து ஒருத்தவங்க ஒரு துணியை வாங்கிட்டு போனால் தான் எங்களுக்கு காசு, தைச்சா மட்டும் காசு வந்துடாது. அந்த துணி டெலிவரி பண்ணி, அதாவது நம்ம கையை விட்டு அந்த துணி அவங்களுக்கு போனால் தான் நம்மளுக்கு காசு வரும். உட்காந்து தைச்சா மட்டுமே காசு வந்துடாது. உண்மை தானே? நான் சொல்கிறதெல்லாம் உண்மை தானே? எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளோட சேனலில் நிறைய blouse cutting and stitching video இருக்குது, லாங் கவுன் இருக்குது, மாடல் ப்ளவுஸ் இருக்குது, மாடல் ஸ்லீவ் இருக்குது. லைவ்லையுமே பார்த்தீங்கன்னா நிறைய மாடல் ப்ளவுஸ் தைச்சு காமிச்சிருக்கேன். வேணுன்றவங்க அந்த வீடியோஸ்லாம் போய் பாருங்க. வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.